Tailoringல சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? Tailoringல அடிப்படை மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நம்பர் ஒன் Tailoring ஹப்பை தமிழ்நாடு முழுக்க இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே நீங்கள் Tailoring கடை ரன் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்கலாம், ஃபேன்சி ஸ்டோர் உங்களுக்கு ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கும், இல்லை ஒரு ரெடிமேட் ஷோரூம், ஜவுளி கடை, பொட்டிக் ஷோரூம் இந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த பிஸ்னஸோட அடிஷ்னலாக ஒரு பிஸ்னஸ் நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களே ஒரு பேசிக்காக பகுதி நேரமாக நான் ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணணும், இல்லைனா ஒரு முழு நேரமாக ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நினச்சா அதுக்கான முழு சப்போர்ட்டும் கொடுத்து Tailoringல சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்பர் ஒன் Tailoring ஹப்ல நாங்கள் கொடுக்குறோம்.
வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் Tailoring Hub தான் வந்துருக்காங்க. கோயம்புத்தூர் வந்து நம்பர் ஒன் Tailoring Hub மூலமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு விஷயம் பார்க்க போகிறோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Tailoring கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லை, நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறீங்களா? இவங்களே விளம்பரம் பண்ணிடுறாங்களாமா, இவங்களே Customer கொடுத்துறாங்களாமா, இவங்களே பார்த்தீங்கன்னா கட்டிங் மாஸ்டர்லேருந்து டெய்லர்லேருந்து எல்லாமே இவங்களே கொடுத்துறாங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணி வர கஸ்டமர்கிட்ட வந்து பொருளை வாங்கி கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. இப்படி உங்களை பிஸியாக இருக்கா பார்த்தீங்கன்னா இவங்க தயாராகாங்க. இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க உள்ள போய் ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க, சந்தோஷமா இருக்கும். Welcome to number one Tailoring Hub.
Super madam,
ஏன் pan India Tailoring Hub.
super. உண்மையிலே பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா Tailoring Hub பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக பரபரப்பாக பண்ணிருக்கீங்க.
ம் ம்
முதல்ல நான் விஷயம் கேள்விப்பட்டு தான் வந்தேங்க மேடம். பார்த்தீங்கன்னா ஒரு Tailoringல அடிப்படை தெரிஞ்சாலே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கடை வச்சு தரீங்களாமா, அவங்களை பிஸியாக்குறீங்களாமா, இது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்துங்க அப்படி சொல்கிறீங்களா?
ம் ம் ஓகே, எப்படின்னு சொல்லிடுறேங்க. தமிழ்நாட்டிலேயே மிக பிரம்மாண்டமான Tailoring Hub. ஏன்னா நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் யாருமே பார்த்துருக்காத அளவுக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயமும் செஞ்சுருக்கோம். Tailoringக்குன்னே பிரத்யேகமான மிக பிரம்மாண்டமான ஷோரூமுங்க. முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறப்பான டெய்லர்ஸ், கட்டிங் மாஸ்டர் அண்ட் Tailoringக்கு தேவையான அத்தனையுமே எங்ககிட்ட இருக்கு. இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க, பெண்கள் இல்லை பெண்கள் இல்லை ஆண்களாக கூட இருக்கலாம், Tailoringல பேசிக் அடிப்படை வசதி தெரியும். ஸோ அவங்களுக்கு ஒரு இட வசதியும் இருக்குது. ஆனாலும் ஒரு மிக பிரம்மாண்டமான லெவலில் ஒரு கடையோ ஒரு ஷோரூமோ ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்களோட ஒரு ஹஸ்பண்டோட சப்போர்ட்டையோ இல்லைன்னா அப்பா அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க, அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு இனிமேல் அவங்களோட கனவு கனவாகவே இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, எங்ககிட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறப்பான டெய்லர்ஸ் இருக்காங்க, கட்டிங் மாஸ்டர்ஸ் இருக்காங்க, ஹெல்பர்ஸ் இருக்காங்க, அதே மாதிரி டெலிகாலர்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இடம் இருந்தால் போதும். அந்த இடத்துக்கான வாடகையும் கொடுத்து இத்தனை ஸ்டாஃப்ஸுக்கான சேலரியும் நம்ம கொடுக்குறோம். சிறப்பாக உங்களால் அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ண தெரிஞ்சால் போதும், எங்களோட ஃப்ரான்ச்சைசி நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பர் மேடம், அருமையாக சொன்னீங்க. வந்து அவங்களுக்கு என்னென்ன தைக்க தெரிஞ்சிருக்கணும்? அதாவது ஜென்ஸு, லேடிஸ் ஐட்டம்ஸு, குழந்தை ஐட்டம்ஸு, இந்த மாதிரி என்னெல்லாம் அவங்க தைக்க தெரிஞ்சிருக்கணும்?
ம் ம் அவங்கவுங்களுக்கு என்ன தைக்க தெரியும் முதல்ல அதுதான். ஏன்னா இப்போ டெய்லர்ஸு நிறைய டெய்லர்ஸ் இருக்காங்க. பொட்டிக் டெய்லர்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு சிம்பிளாக ப்ளவுஸ் அண்ட் சுடிதார் மட்டும் ஸ்டிச் பண்ணக்கூடிய டெய்லர்ஸ் இருப்பாங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக வந்து ஃபேமிலி டெய்லர்ஸ் இருப்பாங்க. டெய்லரிங்ஸில் நிறைய கேட்டகரிஸ் இருக்குங்க. அவங்களுக்கு என்ன தெரியுமோ பேசிக் அடிப்படை தெரிஞ்சால் போதும். நம்ம வந்து பிரத்யேகமாக உங்களுக்கு தைக்க தெரியணும் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா டெய்லரும் நாங்கள் தான் கொடுக்குறோம், கட்டிங் மாஸ்டரும் நாங்கள் தான் கொடுக்குறோம், அவங்களுக்கான ஆன்லைன் விளம்பரங்கள் நாங்கள் தான் கொடுக்குறோம். அவங்களுக்கு பெருசாக எதுவும் தெரிய தேவையில்லைங்க. அடிப்படையான Tailoring தெரிஞ்சால் போதும்.
மேடம் சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து டெய்லரிங்கில் அடிப்படை தெரிஞ்சால் போதும்னு சொல்லி சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலுமே நான் வந்து Customer தரேன்னு சொல்கிறீங்க.
ம் ம் ம்
நீங்கள் இருக்கிறது கோயம்புத்தூரில், எப்படி மேடம் எல்லாரும் Customer கொடுப்பீங்க?
கண்டிப்பாக முடியுங்க. இன்னைக்கு வந்து உலகமே நம்ம கையில் இருக்குது. டிஜிட்டல் விளம்பரங்கள். இப்போ வந்து ஒரு கடைக்காக நம்ம என்ன விளம்பரம் கொடுக்க போகிறோமோ அதே தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கடைகளுக்குமே அதுதான் நம்ம கொடுக்க போகிறோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், லைக் இதே மாதிரி மெட்டாட்ஸு, யூடியூப்ஸு, இதுக்கப்புறம் என்னென்ன பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கோ இன்னைக்கு டிஜிட்டலி எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லேயுமே நம்ம ஆர்டர்ஸ் வந்துட்டு நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது விளம்பரங்கள் மூலமாக. இன்ஃபேக்ட் இது எல்லாமே பாருங்கள் எவ்வளோ கிளாத்திங்ஸ் வந்திருக்குன்னு. இதில் வந்து ஜென்ஸு, லேடிஸு, குழந்தைங்கன்னு எல்லாரோட கார்மெண்ட்ஸுமே இருக்குங்க. இன்ஃபேக்ட் இது எல்லாமே நம்ம கோயம்புத்தூர்லேருந்து மட்டும் வந்தது கிடையாது, வேற வேற ஊர்ல இருந்து வந்த கிளாத்திங்ஸ் நமக்கு ஆர்டர்ஸு. அவங்களோட கிளாத் வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ திரும்ப அவங்களுக்கு அனுப்பிடுவோம். இதே வந்துட்டு மூணு வகையில் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் பண்ணுறோம், நேரடியாக வந்து கொடுத்து தைக்கிறவங்க இருக்காங்க. அதே மாதிரி டோர் ஸ்டெப் டெலிவரியும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி மூணு வகையிலையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியூர்லேருந்து அனுப்புகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கொரியர் போட்டு விடுவாங்க, நம்ம அதை வாங்குகிறோம், ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு போட்டு விடுறோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதே இது எங்களோட ஃப்ரான்ச்சைசி உங்கள் ஊர்லேயே இருக்குது. இப்போ சப்போஸ் ஒரு விருதுநகரில் இருக்கிற Customer எங்களுக்கு ஆன்லைனில் அனுப்பி அவங்களுக்கு நம்ம ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணி திரும்ப கொடுக்குற இந்த ப்ராசஸ்க்கு மத்தியில் அவங்களுக்கு இன்னுமே டைம் சேவ் பண்ண முடியும். அவங்க ஏரியாலேயே நம்மளோட ஃப்ரான்ச்சைசி இருந்துச்சு அப்படின்னா அவங்க நேரடியாகவும் போய் கொடுத்துக்கிறலாம். இல்லை ஆன்லைனில் நம்ம சொல்லிட்டா கூட நம்ம ஸ்டாஃப்ஸே பிக்கப் பண்ணிக்கிருவாங்க, டோர் ஸ்டெப் டெலிவரியும் கொடுத்துருவாங்க. இது ஈஸி ப்ராசஸில் இதை தான் நம்ம டிஜிட்டல் விளம்பரங்கள் மூலமாக பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ நீங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கிறனால இந்த கான்ஃபிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இதை கொண்டு வரீங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Customer வந்து நீங்களே தந்துடுறீங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ண ஆர்வமாக இருக்கிறவங்களுக்கு எப்படி டெய்லருக்கு நாங்களே தருவோம், கட்டிங் மாஸ்டர் நாங்களே தருவோம்னு சொல்கிறீங்களா, அது எப்படி மேடம் சாத்தியமாகும்?
ஓகே, நீங்கள் சொல்கிறது என்னன்னா, இப்போ அங்கே இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் இங்கேருந்து Tailoring அனுப்புவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க, கரெக்டாக?
ஆமாம் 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 சார்.
எல்லாருக்கும் அதுதான் தாட்டில் இருக்கும். இல்லைங்க, அதுக்காக தான் நம்ம வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட சிறப்பான டெய்லர்ஸை நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அவங்கள மாதிரி தைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் ஆள் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக தப்பாங்க. தமிழ்நாட்டில் டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு யூனிட் நம்மளோடது இருக்குங்க. அவங்களே அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ்ட்டை பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிப்பாங்க. இல்லை Customer நேரில் போகணுன்னாலும் நம்ம டெய்லர்ஸ்ட்டை போய் ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம்.
மேடம், எல்லா ஊர்லேயும் நாங்களே Customer தரேன்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உடம்பு இருப்பாங்க, ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து ஒவ்வொரு Customer விரும்புவாங்க.
ம் ம் ம்
இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் நீங்கள் வந்து Tailoring வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் ம்
இதில் எப்படி மேடம் எல்லா Customer சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி உங்களால் எப்படி சாத்தியப்பாக்க முடியும்?
கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி ப்ராப்பராக கரெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற ட்ரைனிங் நாங்கள் கொடுத்துருக்கோமே தவிர ஒரு மாதிரி மட்டும் தைச்சிக்கிறதுக்கான ட்ரைனிங் கொடுக்கல. ஏன்னா அது ப்ராசஸ் நான் காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட உடல் வாகுமே வேற வேற மாதிரி இருக்குங்க. இன்ஃபேக்ட் நான் குண்டா இருப்பேன், என் தங்கச்சி ஒல்லியா இருப்பா, என் அம்மாவுக்கு வந்து அப்பர் பாடி வந்து குண்டா இருக்கும், லோவர் பாடி வந்துட்டு லீனா இருக்கும். இந்த மாதிரி வேற வேற மாதிரி இருப்பாங்க. பட் எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு தைக்கிறதுக்கான பேட்டர்ன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. அப்படி இந்த பக்கம் வந்து காமிங்க. இது எல்லாமே பேட்டர்னுங்க. எவ்வளோ பேட்டர்ன் இருக்குன்னு பாருங்க.
எப்பா என்ன மேடம் இவ்வளோ பேட்டர்ன்ஸ் இருக்குது, எத்தனையுமே தந்துடுவீங்களா?
ஆ அதைத்தான் சொன்னமே, ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸுக்குமான பேட்டர்ன் அப்படி நாங்கள் செதுக்கி வச்சுருக்கோம். ப்ளவுஸ் பாருங்களேன், ப்ளவுஸில் தேர்ட்டி ஒன் இருக்குது, தேர்ட்டி த்ரீ இருக்குது, சைஸஸ் வேரியேஷன்ஸ் தேர்ட்டி, அதே மாதிரி தேர்ட்டி டூ, தேர்ட்டி ஃபோர். ப்ளவுஸுக்கு அப்புறம் இங்கே வந்தீங்கன்னா சுடியில் வந்துட்டு மாடல்ஸ் பாருங்கள், thirty one, thirty three. So ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ்க்கும் தகுந்த மாதிரியான இண்டிவிஜுவல் பேட்டர்னுங்க இது. என்ன மாதிரி கேட்டாலுமே அதுக்கான ப்ராப்பர் பேட்டர்ன் நம்ம போட்டுருவோம். இப்போ ஒவ்வொருத்தர் வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக ஒரு சினிமா ஆக்ட்ரஸ் மாதிரிலாம் போடுவாங்க, போட் நெக் வச்சு வேணும், பிரின்சஸ் கட் வேணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ளவுஸ் மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன மாடலை எப்படி கேட்டாலும் அவங்க உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
பேட்டர்ன்ஸ் எல்லாமே ஏகப்பட்டது காமிச்சிங்க. இங்கே என்ன மேடம் இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, இதெல்லாம் நம்ம டெய்லர்ஸ் தைச்சிங்களா?
நான் தான் சொன்னேங்களே, இதில் இருக்கிற ஒவ்வொரு ப்ளவுசஸும் பாருங்கள் ஏராளமான மாடல்ஸில் இருக்கும். ஒன்று இன்னுமே வந்துட்டு பெக்யூலியராக இருக்குங்க. ஒவ்வொரு ப்ளவுஸும் ஒவ்வொரு விதமான மாடல்ஸில் இருக்கும். கீழே இருக்கிற சுடிதார் டாப்பும் சரி, ஒவ்வொரு நெக் பேட்டர்ன்ஸு, ஒவ்வொரு ஸ்லீவ் பேட்டர்ன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து யூனிக்காக இருக்குங்க. இது எல்லாமே நம்ம டெய்லர்ஸ் தைச்சது.
மேடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய Tailoring கான்செப்ட் வந்து நான் பார்த்ததே இல்லைங்க. ஏன்னா Tailoring நீங்களே கொடுத்து, Advertisement நீங்களே பண்ணி, கஸ்டமரும் நீங்களே கொடுத்து, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்ஸ் இவ்வளோ பேட்டர்ன்ஸ் இருக்குது, இவ்வளோ பேட்டர்ன்ஸ் நீங்களே கொடுத்து கேட்கறக்கே ரொம்ப புதுசாக இருக்குங்க.
ம் ம் ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இதெல்லாம் பார்த்துட்டு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி நடைமுறைக்குங்க, என்ன பண்ணுங்க?
ம் ஓகே, அந்த ப்ரொசீஜர் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாது. தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு கான்செப்டில் Tailoring துறையிலேயே வேறு விதமான ஒரு புரட்சியை நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் Tailoring கடை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததே இல்லைங்க.
வாய்ப்பே இல்லை, பார்த்துருக்கவும் முடியாது.
கண்டிப்பாக
நம்ம கோயம்புத்தூர் பிரான்ச்சில் வந்து இப்போ கொடுத்துருக்கோம்.
என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஃபேமிலியாக வர்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு உடனே நம்ம தைக்கலாம். இல்லை இண்டிவிஜுவலாக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்க, இல்லை ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வராங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அங்கேயே நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒரு பெரிய யூனிட்டே வந்துட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. எதுக்காகனா நீங்கள் ஃப்ரான்ச்சைசி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்துருங்க. இது வந்து பிஸ்னஸுங்க. ஸோ ஒரே ஒரு நாள் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி, இங்கே வந்து நம்ம எப்படி அந்த பிஸ்னஸை ரன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். முக்கியமாக வந்து டெய்லரிங்கில் உங்களுக்கு அடிப்படை தான் தெரியும். ஸோ அதை பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து ஒரு Customer எப்படி அட்டன் பண்ணணும், ஒரு கஸ்டமருக்கு பேசிக்காக எப்படி அளவு எடுக்கணும், அவங்கள எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், கஸ்டமரை எப்படி சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும், முக்கியமாக இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும் அப்படிங்கிற சிஸ்டமேட்டிக் பிளானையும் நாங்கள் அந்த ஒன் டேல உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம். அதனால தான் வந்து முக்கியமாக நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ரன் பண்ண போகிறீங்க, எவ்வளோ உங்களோட கனவு வந்து நனவாக்கி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஒரு நாள் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்களா, நேரில் வந்துருங்க. ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஃப்ரான்ச்சைசி மட்டும்தான் நம்மளால் வந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் யார் நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் நம்மளால் முன்னுரிமை கொடுக்க முடியுங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க ஃப்ரான்ச்சைசிஸ் அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. அவங்களுக்கான கஸ்டமர்ஸும் நம்மளே கொடுத்துருவோம். அந்த ஃப்ரான்ச்சைசிக்கு பக்கத்துலேயே நம்மளோட யூனிட் இருக்கும். எவ்ரி டென் டு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் நம்மளோட Tailoring யூனிட் இருக்குது. ஸோ ஃப்ரான்ச்சைசியும் அதுக்கு நியர்பையாக இருக்கக்கூடிய Tailoring யூனிட்டையும் நம்ம டைஅப் பண்ணி விட்டுருவோம். முக்கியமாக நான் முதலே சொன்னேன் இல்லைங்களா, ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இடம் இருக்கும். அதுக்கான வாடகையை நாங்கள் கொடுத்துட்றோம். ஸோ உங்களுக்கு டெய்லர்ஸ் கொடுத்துட்றோம், கட்டிங் மாஸ்டர்ஸ் கொடுத்துட்றோம், இன்க்ளூடிங் டெலிகாலர்ஸ் நம்மளே அப்பாயிண்ட் பண்ணிடுறோம், ஹெல்பர்ஸ் நம்மளே கொடுத்துட்றோம். இவங்களுக்கான சேலரி, அந்த ரூமுக்கான வாடகை, இது எல்லாமே நம்மளே கொடுத்துட்றோம்.
ஸோ ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணால் போதும்.
மட்டும் பார்த்தா போதும்.
ஓகே மேடம், எல்லாமே ஏ டு ஜெட் நீங்களே பண்ணி கொடுத்துறீங்க. இதுக்கு ஏதாவது டெபாசிட் இருக்குங்களா
ஆ தெளிவாக கேட்டுக்கோங்க. இதுக்கு வந்து டெபாசிட் அண்ட் குட்வில் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது முக்கால்வாசி சப்போர்ட் நம்ம சைட்லேருந்து வர்றப்போ நீங்களும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். ஏன்னா இப்போ Tailoring கம்பெனி மிகப்பெரிய லெவலில் நீங்கள் ரன் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி டேபிள், சேரு, ட்ரையல் ரூம், இந்த மாதிரி ஷெல்ஃப் அண்ட் ரேக்ஸு, அதே மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படின்னா ஒரு மெஷின், இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு, கிளாத்திங்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறத உங்கள் பொறுப்பு, அதை நீங்கள் பார்த்துக்கணும்.
மேடம்? இந்த மாதிரி ஒரு அழகான செட்டப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்களே வாங்கி கொடுப்பீங்களா இல்லை அவங்களே வாங்கிக்கணுங்களா?
இல்லை, நம்ம அதுக்கான கைடன்ஸ் கொடுப்போங்க. எல்லாமே அவங்களோட சாய்ஸ், அவங்க வாங்கிக்கணும், அவங்களே வாங்கிக்கலாம்.
அவங்க வாங்கினா அவங்களே வாங்கிக்கலாம். ஓகே, டிஸ்பிளே நம்ம நம்பர் கொடுத்துருக்குறோம், எப்போ வேணால் கால் பண்ணிட்டு வந்துடலாம் இல்லைங்க?
ம் ஆ நல்ல வேளை இதை கேட்டீங்க. நான் நிறைய பேர் வந்துட்டு நம்ம கால் அட்டன் பண்ணுறதில்ல, சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறீங்க. என்ன நாங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஒரு Tailoring பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்று நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமான கால்ஸ் வருதுங்க. அதனால வந்து நம்ம ஸ்டாஃப்ஸ் எப்போ அவைலபிளாக இருப்பாங்களோ அப்போ மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா மார்னிங் டென் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருப்பாங்க. சண்டேஸில் நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்க மாட்டாங்க. நேஷ்னல் ஹாலிடேஸ் அந்த மாதிரி ஒரு ஹாலிடேஸ் வருது அப்படின்னா அந்த டைம்லேயும் நீங்கள் கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எல்லாம் பண்ணி இவ்வளோ பிஸ்னஸை ரன் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பண்ணுறோமே தவிர இவ்வளோ விளம்பரங்களும் கொடுத்துட்டு ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது எங்களோட நோக்கம் கிடையாதுங்க. உண்மையான விஷயம் இதுதான். ஏன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு கால் வருது அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு கால் அட்டன் பண்ணாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் கால் பண்ணுறப்ப சுவிட்ச் ஆஃபில் இருந்திருக்கலாம், இல்லை டைமிங் தப்பாக இருந்திருக்கலாம். அதெல்லாம் வந்து தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. இது வந்து லைஃப் டைம் பிஸ்னஸுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணணும். ஸோ கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன் டே எங்களோட ஸ்பெண்ட் பண்ணி பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் என்ன, எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டிசைட் பண்ணி ஃப்ரான்ச்சைசி எடுங்க. எங்களோட முதன்மையான நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஒன் Tailoring ஹப்போட ஃப்ரான்ச்சைசி எல்லா இடத்துலையுமே இருக்கணும். தமிழ்நாட்டில் எல்லா கஸ்டமர்ஸையுமே வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.